அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸாம் டைம் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ பிள்ளைங்களை விட நம்ம பேரண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப பயந்து போய் இருப்போம். நம்ம பயப்படுறது மட்டும் இல்லை, பசங்களை ரொம்ப பயம் காமிச்சு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி உள்ள பெற்றோர்கள் தயவு செஞ்சு நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. குழந்தைங்களையும் வந்து உங்கள் பயத்தால் அவங்களையும் டென்ஷன் பண்ணாதீங்க. அம்மா அப்பா மட்டும் அந்த டைமில் நீங்கள் வந்து குழந்தைங்கள பார்க்குறத விட கூட இருக்கிறவங்க பாட்டி, தாத்தா, அண்ணன், தம்பி, மற்ற உங்கள் சொந்தக்காரவங்க யார் இருந்தாலுமே குழந்தைங்கள பார்க்குற எக்ஸாம் எழுத போகிற பசங்களை பார்த்துட்டு இதை படிச்சியா அதை படிச்சியான்ட்டு போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு கூலாக அவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்துக்கிட்டு நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இதை பார்த்தியாம்மா, இது ரொம்ப முக்கியமானது, நீ அதை கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது பார்த்துக்கோ, என்னென்ன படிச்சிருக்க அப்படின்றத நீங்கள் கேளுங்க. அதுக்குன்னு பார்க்குற டைமெல்லாம் அவங்கள பார்த்து அதை படிச்சியா இதை படிச்சியான்னு நிறைய வீட்டில் கேட்பாங்க. எக்ஸாம் வந்துட்டாலே பசங்க கூட கூலாக இருப்பாங்க. ஆனால் பேரண்ட்ஸும் அங்கே பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரவங்க நம்மளை டார்ச்சர் பண்ணுற விதம் இருக்கே, அடேங்கப்பா, அதை விட தொல்லை வேறு எதுவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக டென்ஷன் கொடுத்தீங்கன்னா பசங்க நிச்சயமாக அவங்களும் ஒரு மாதிரி வந்துடும் அவங்களுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட்டு கூலாக பேசுங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் 15-20 நாள் தான் இருக்குது. ஸோ அதனால் புதுசாக உள்ளதை வந்து எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் பசங்களை புதுசு புதுசாக ட்ரை பண்ண விடாமல் ஏற்கனவே உள்ள லெசன்ஸே நல்லா ரிவிஷன் பண்ண சொல்லுங்கள். பழசெல்லாம் எழுதி பார்க்க சொல்லுங்கள். அந்த மாதிரி அவங்க பசங்க கூட இருக்கும்போது நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பழைய ஓல்டு பேப்பர்ஸ், அது கொஸ்டின் பேப்பர்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. சும்மா சாதாரண ஆனுவல் எக்ஸாம் அந்த மாதிரி வரும், பப்ளிக் எக்ஸாம் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஏன்னா 8th 9th வரைக்கும் பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ 10த்தோட பப்ளிக் டெஸ்ட்னா ஸ்கூல்லே பயங்கர ப்ரெஷர் கொடுத்து தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதே ப்ரெஷரை வீட்லேயும் நீங்கள் கொடுக்காதீங்க. அவங்கள வந்து நீ எவ்வளவோ எக்ஸாம் எழுதிட்டாடா, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, சாதாரண விஷயந்தான் அது. ஸோ அதனால் நீ நல்ல முயற்சி பண்ணினா இன்னுமே நல்லா பண்ணலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ அதை மட்டும் ஆனால் மறக்க விட்டுறாதீங்க. இது வந்து சாதாரண எக்ஸாம் கிடையாது, பப்ளிக் எக்ஸாம். ஸோ இதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் உனக்கு வந்து லைஃபோட ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடியது இந்த டெஸ்ட்டில் தான். அதனால நீ வந்து இந்த டெஸ்ட்டில் நல்ல எக்ஸாமில் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்றத மட்டும் நீங்கள் அவங்கள சாதாரணமாகவே சொல்லுங்கள். ரொம்ப இது பண்ணி ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. ஆனால் எழுதுறத அவங்க வந்து தெளிவாக எழுதுகிற அளவுக்கு அவங்க மைண்ட் செட் பண்ணி வச்சுடுங்க.
ஸோ அதே மாதிரி அவங்க இந்த டைமில் ரொம்ப டென்ஷன் கொடுக்காதீங்க. பசங்க வந்து மன அழுத்தம் இல்லாமல் சாதாரணமாக கூலாக இருந்தாலே போதும். அதுக்கு வந்து நீங்கள் பெற்றோர்கள் நாம் தான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு ஏற்கனவே பார்த்துட்ருக்கோம். ஸோ உணவை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் தான் இருக்குது. பசங்களுக்கு ஸ்நாக்ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுங்க. அனாவசியமாக இந்த டைமில் மெயினாக கடையில் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள், ஜங்க் ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஹோட்டலில் வாங்கக்கூடியதோ ரோட்டு கடையில் விற்கக்கூடிய அந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா அதில் வந்து குழந்தைங்களுக்கு உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த டைமில் அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டு வீட்டிலேயே முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரூட்ஸை கட் பண்ணி கொடுங்க, அல்லது சுண்டல் பண்ணி கொடுங்க. அப்படியே இல்லைனாலும் வேர்க்கடலை, அப்புறம் தானியங்கள் எது எது பொட்டுக்கடலை அதெல்லாமே சாப்பிட்டாலே குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த டைமில் அதிகமாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை அதிகமாக கொடுத்து பழக்குங்க. காலையில்.
தொடர்ந்து அடுத்த பகுதியில் மீதி டிப்ஸை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.